சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராஜ தனையை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தமும் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு இறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை வலி துணிவு சந்தானம் வானால் வெற்றி ஆக நல்லூர் நிகழ்ச்சி தொகை தரும் பதினாறு பேர்களும் தந்தருளி சுகானந்த வாழ்வழிப்பாய் சுகித குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்களசாலி மகூதான் ஏதான் வழிபடாதோ மகிமை வளர் கடவூரில் வாழ்வாமி சுபநேமி அருள்வாமி அபிராமி உமையம்மையே. பதினாறு செல்வங்கள் பற்றி பருவாழ்வார்கள். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அவங்க ஈவினிங் போடுவாங்க, அவங்க ஈவினிங் போடுவாங்க.
சரி சரி, நல்லா நல்லா. ருத்ராட்சம் கொண்டு வரலையா? இருக்கு, கொண்டு வரல. சரி, பரவாயில்ல, அடுத்த முறை கொண்டு வரேன்.
கரெக்டாக.
கலைந்தது வில்லு விளைந்தது பூசல் குலைகள முப்புற முந்தி வர. ஈரம்பு கண்டிலம் ஏகம்பரம் கையில் ஓரமே முப்புற உந்தி பர.
முந்தி
ஒரு மூவரை காவல் கொண்டு செய்யவளானுக்கு உந்தி பர. சாதிய வேதி சரித்திர தேவர்கள் கோடிய படி உந்தி பர. திருமால் அரிப்பாகம் கொண்டன்று தவறே என்று உந்தி பர. செய்யவர் அங்கி இழுக்க திரட்டிய கையை தரித்தான் என்று உந்தி பர. பார்ப்பதியை பகை சாட்டிய தக்கனை பார்ப்பதியை நேரி உந்தி பர. ஒரு பூங்குயிலாகி மரங்கள் ஏறினார் உந்தி பர. வெஞ்சின வேதி நியத்தனாதலை குந்தினவா படி உந்தி பர.
பர உந்தி வர.
மாட்டின் தலையை இடுக்கி தலையாக குத்திய மாப்படி உந்தி பர.
கொங்கை கொடையுடனே உந்தி வர.
புகுந்த பகன் ஒளி தோடாமே கண்ணை பறித்தவர் உந்தி பர.
உந்தி வர.
நாமகள் நாசி திரண்டம் மண்பட சோமன் முகம் நெறி துந்தி பர.
தொழுகை கெட உந்தி வர.
நான் மறையோதும் அகத்தியமான் பல கோமழி கெடுமரு துந்தி பர.
உந்தி வர.
சூரியனார் தொண்டை வாயினி பற்களை வாரி நெறித்தவர் உந்தி பர.
மழைந்து உந்தி வர.
அன்றே தலையிழந்தார் தக்கன் மக்களை சுடன்று உந்தி பர.
மடிந்தது என்று உந்தி வர.
காலகனார் தன்று பார்க்கடல் நீங்கிட்ட கோல சடையத்து உந்தி பர.
உணர்ந்த தாரைக்கு உந்தி வர.
கள்ள மலரினை நான் முகனார் தலை ஒல்லை அறிந்ததன் உந்தி பர.
உரியால் அறிந்து உந்தி வர.
தேரை நிறுத்தி மலையெடுத்தார் இழைந்து மிக்கவர் உந்தி பர.
இருவாழ்கின்றது உந்தி வர.
ஏகாசமிட்ட இருடிகள் போகாமல் ஆகாச காவல் என்று உந்தி பர.
அதற்கப்பால் காவல் உந்தி வர. அதற்கப்பால் காவல் என்று உந்தி வர. உந்தி வர உந்தி வர உந்தி வர உந்தி வர.
ஏகாசமிட்ட இருளிகள் போகாமல் ஆகாசம் காவல் என்று உந்தி பெற, அதற்கு அப்பாலும் காவல் என்று உந்தி பெற. திருச்சிற்றம்பலம். என்னாருடைய சிவனே போற்றி.
நாடார் இறைவா போற்றி.
எல்லாம் சொல்லு, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்,
அற்புதம் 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 அற்புதம். யார் படிக்கிறா? படிக்கிறா?
வேதமொழிய வெண்ணில செம்மைய நாதபரகினார்.
ஆனந்த கண்ணீர் தருவார்
சித்தத்திருப்பவர் தன்னை பெரும் துறை அத்தரானந்தரன்னையனோ.
புனுடை தொல்பொடி பூசிட்டு வேடமிருந்தார்
வேடமிருந்தவர் தன்னை மகன் கொள்ள பாடும்
அன்னையனோ.
பாடினால் நாடால் அன்னை என்ன.
பாண்டிய நாடர் சிந்தையை ஆண்டன்பு செய்வார் அன்னையனோ.
மங்கையர் மண்ணுவதென்று அன்னை என்ன.
மன்னவர் நெஞ்சில் மலையன் காண்கிறார் என்ன அதிசயம் அன்னையனோ.
சென்றிரு முன்னத்தர் பள்ளிக்கு பாயத்தர் அன்னை என்ன.
பள்ளி கோபாயத்தர் பல்கரிமை கொண்டு உள்ளங்கவர் அன்னையனோ.
சந்தன
அலமை அலமடி காலம் இருந்தவர் அன்னையனோ. அலமை அலமடி காலம் இருந்தவர் அன்னையனோ. அலமை அலமடி காலம் இருந்தவர் அன்னையனோ. காலம் இருந்தவர் அன்னையனோ. காலம் இருந்தவர் அன்னையனோ. ஐயம் புகழ்ந்தவர் போதல என்னுள்ள கையம் இது என அன்னையனோ. துன்றிய சென்னியின் மத்தமும் மத்தமே இன்றென காணவார் அன்னையனோ. இன்றைய சென்னியின் மத்தமும் மத்தமே இன்றென காணவார் அன்னையனோ. இன்றென காணவார் அன்னையனோ. இன்றென காணவார் அன்னையனோ.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா.
சொல்லுங்க எல்லாம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம் சொல்லுங்க. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். அடுத்து கொஞ்சம் பதினெட்டாவது குயில் பத்து. குயில் பத்து பாய்.
படிக்கலையா?
குயில் பத்து கொஞ்சம் நல்லா இருக்கும். கீதா இனிய குயிலே கேட்டியல் எங்கள் பெருமான் பாதமிரண்டோ வினவில் பாதாளம் ஏறின கப்பா.
ஜோதிகனை மொழி சொல்லில் சொல்லிடம் தெரிகின்ற தொன்மை ஆதி குண ஒன்றுமில்லா அந்தமில்லாம கூவாய்.
தன்னுயிர்வாய் ஆர்ப்பை சூட்டனிலங்கை அழகமர் வண்டோதரிக்கு.
அடித்த மேயபிரானை சீரியமாய பெண்மணி நாடனை கூவாய்.
நீல உருவின் குயிலே நீர்மணி மாடன் நிலாவும் போல அழகில் திகழும் கொடிமங்கை உள்ளுரை கோயில்.
பெரிதோம் இனிய திரு உத்தர கோச மங்கை ஞாலமிளங்கிருந்த நாயகனை வர கூவாய்.
தேன்பழ சோலை பயிலோ திருக்குயிலே இது கேள்வி ஆட்படி சிம்மன் புகுந்து மனிதரை ஆட்கொண்டவர்கள்.
உண்மை கொள்ள புகழ்ந்து என் உனக்கது வாய ஒருத்தல் ஆண்பழி தாண்டவை நோக்கி மணவனை நீ வர கூவாய்.
பூவாய் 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 சுந்தர துன்ப குயிலே சுடர் ஞாயிறு போல அந்தரத்தே நின்று இழிந்து இங்கு அடியவர் ஆசை அறுப்பார்.
நடுவோம் முடிவோம் ஆகிய மூவர் அறியார் சேவகனை வர கூவாய்.
நடுமுடிவோம் பூவாய் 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 இன்பம் தருவன் குயிலே ஏழுலகம் முழுதானே அந்தன முதலி கூறும் ஆனந்த வான் வந்த தேவன்.
கூவாய். நல்மணி புகழொத்த நல்மணி மேல் வருவானை
கோயிலே
கோகழி நாதனை கூவாய் கூவாய் கூவாய்.
உன்னை உகப்பன் குயிலே உன் துணை தோழியும் ஆவன் உன்னை அழித்தனல் மேனி புகழ் திகழும் அழகன்.
பரிமிசை வந்த வள்ளல் பெருந்துறை மேய தேரலை தோழல் வர கூவாய் கூவாய் கூவாய்.
நீ கோயில் கொண்டாய் மாலோடு நான் முகன் தேடி கோடியவர் முன்னி நிற்க உன் தழல் பிளந்தோங்கி
கண்டம் கடந்த திருச்சுடராகிற மெய்யர் ஆதிவரும் பரிவாக தாய்கடையோன் வர கூவாய் கூவாய் கூவாய்.
காதலை சென்றுய மேனி கடிப்பயில் வாழும் குயிலே சீருடை செங்கமலத்தில் திருவுருவாகிய வீரன்.
ஆயிழை பாதங்கள் காட்டி பாசமரை ஆண்ட ஆருடை அம்மொழி தேவி அமுதினை நீ வர கூவாய் கூவாய் கூவாய்.
பொழில் சோலை பூங்குயிலே இது கேள்வி சந்தனமாகியவர் இங்கே இங்கு அழகிய சேவடி காட்சி.
எங்கையும் ஆட்கொண்டு அருளும் தேவபிரான் கூவாய்.
என்னடம் போல்
தேவர் பிரான் வர கூவாய். பிரான் வர கூவாய். தேவர் பிரான் வர கூவாய். தேவர் பிரான் வர கூவாய்.
குயிலே எங்கள் தேவர் பிரான் வர பூவாய். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனையை போற்றி.
இறைவா போற்றி.
ஓம் நம சிவாய.
ஓம்
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இருபதாவது பதிகம் திருப்பள்ளி எழுச்சி பூபால ரகத்துல போடலாம். போற்றியன் வாழ்முகம் ஆகிய பொருளே புலர்ந்தது பூக்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில்நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம்.
தேத்திரை கமலங்கள் மலரும் தன் வயசூர் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. ஏற்றுய கொடியுடைய எனையுடைய எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அருணன் இந்திரன் திசை அணுகின நீருள் போய் அகன்றது உதயம் மலர் திருமுகத்தே. கருணையில் சூரியன் எழையழன கடிமலர் மலரமர் அண்ணலம் கண்ணா.
நிறை அருபதம் முருகனை இவையோர் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. அருள்மிகு தரவரும் ஆனந்தமலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே.
கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரைகள் ஒளி ஒளி உதயத்து ஒரு படுகின்றது விருப்படு நமக்கு.
தேவன செவிகளே தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. யாவரும் அறிவறிவார் எமக்கெரியார் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
என்னை செய்வேனையர் யாயினர் ஒரு பால் இருகொடு தோசிரம் இயம்பினர் ஒரு பால் துண்ணிய பின்னை மலர் கையினர் ஒரு பால் தொழுகையர் அழுகையர் துவல்கையர் ஒரு பால்.
சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. என்னையும் ஆண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பூதங்கள் தோறும் நின்றாயை இல்லால் போக்கில் என்ப உயிர் என நினைத்துள்ளவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோமுமே கண்டு அறிவாரே.
வயதிரு பெருந்துறை மல்லா இத்தனை பழியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அருந்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
தெரிந்து உணர்வின் அடியார் வந்தனை வந்து அறுத்தார் அவர் பலரோ மைப்பொரு கண்ணிய மானுடத்து இயல்பேன் வணங்குகின்றார் அணையின் மணவாளர். ஒரு கமலங்கள்
மலர்ந்தன் வயத்தோள் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. பருத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அது பழசுவை என்ன அமுதன அறிதற்கு அரிதன எளிது என்ன அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவனருள் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளோ.
மதுவளர் கோயில் திரு உத்தர கோச மங்கையுள்ளாய் திரு பெருந்துறை மன்னா எளியமை பணி கொடு மாறலி மேற்போ எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிற யாவர் மட்டும் அறிவார். பந்தனை விரலியோ நீயும் நின்னடியார் பழங்குடி துருங்கெழுந்து அருளிய பரமே.
சந்தையில் கூரை திரு வேணியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி அந்த நாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
விண்ணகத்தே வரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருள் தேவும் தொழப்படியோங்கள் மன்னகத்தே வந்து வாழ செய்தானே வந்திரு பெருந்துறையாய் வழியடியோம்.
கண்ணகத்தே நின்று கலிதரும் தேனே கடலமுதே கரும்பே விரும்பும் அடியார் என்னகத்தாய் உலகிலே உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
போக்கின்றோம் அவனே இந்த பூமியே சிறந்துய கொள்கின்ற ஆறென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலா.
அவனில் பெய்தவோ மலரவனாதை பரவுனி நாளத்தமை கருணையும் நீயோ அவனில் புகழ்ந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
கருணை அவனில்
புகழ்ந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
ஆரமுதே பள்ளி
எழுந்தருளாயே.
ஆரமுதே பள்ளி
எழுந்தருளாயே.
தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
இந்திரகாரமுதமானாய் போற்றி.
என்ன சொல்லு? ஓம்
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
படிங்க.
உடையாள் நடுவிருப்போம் உடையாள் நடுவள் நீருத்தி அடியே நடுவள் இருப்பீரோ இருப்பதானாளடியேன்
அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தேயம் முடியா முதலே என் கருத்து முடியோ வண்ணா முன் நின்றே.
நின்று ஆண்டாய் என்னை முழாம் யாழோ மதுவே முயல்வுற்று நின்று ஏவல் செய்கின்றேன் ஏற்பட்டு ஒளிந்தேன் பெம்மானே.
என்னென்று
அருளே வரநின்று போதிடு
போந்திடு அடியார் நின்று இவனார் என்றாரோ பொன்னம்பலமும் புகழ்தானே.
உள் உகந்தானே அன்புடை அடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்விழியே தகந்தானறிய முறையிட்டாள் தக்கவாறன்று என்னாரோ.
அகந்தான் செய்த வழி வந்தார்
வாழ வாழ்ந்தாய்
அடியேற்கு உன் முகந்தான் தாரா இடி முடிவே பொன்னம்பலத்தெம் முழு முதலே.
முழு முதலே ஐம்புலனுக்கோ மூவர்க்கும் என் தனக்கும் வழி முதலேனில் பல அடியார் திரள்வான் குழுமி கெழு முதலே.
எழு முதலே அருள் தந்திருக்க இறந்த கொள்ளோ என்று அருமதுவே
அன்றி மட்டு செய்கேன்
கொள்ளம் பல தரசே.
அரசே பொன்னம் பலத்தாலோ அமுதே என்றொல் அருள் நோக்கி இறை கொப்பொத்து இரவு பகல் ஏசற்று இருந்தே வேசற்றே.
அரை சேரழியார் களி சிறப்ப காட்சி கொடுத்து அடியேற்பார்
உன் திரை சேர்ப்பாளி நெய் போல பேசாது இருந்தால்
ஏசாரோ.
ஏதானிற்பார் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசானிற்பர் யான் தானோ பேணா நிற்பேன் நின் அருளே.
ஏசா நேச தோன்றிருக்கும் திருவோலக்கம்
சேவிக்க ஈசா பொன்னம் பலத்தாடோ எந்தாயினிதான் இறந்தாயே.
இறங்கும் நமக்கு அம்பல கூத்தன் என்று என்று ஏமாத்திருப்பேனே அருங்கற்பனை கற்பித்து ஆண்டாய் ஆழ்வாரிலே மாடாவேனோ.
நெருங்கும் அடியார்களும் நீயோ நின்றெல்லாடி விளையாடோ மருந்தே சார்ந்து
மறையங்கள் எங்கள்
வாழ்வே வா என்று அருளாயே.
அருளாது ஒளிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பாராரெங்கு பொருளாய் என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம் பல கூத்தா.
மருளார் மனதோடு உன்னை பிரிந்து
வருந்துவேனை வா என்று உன் உன் தெருளார் கூட்டம் காட்டாயே செத்தே போனால் சிறியாரோ.
திருப்பார் கலைப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டொன் திருவார்த்தை
விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்தொல் திருநாமம்.
கரிபார் கொண்டம் பலத்தாடும் தலைவாயெல்லாம் அவர் முன்னே நரிப்பாய் நாயே இருப்பேனோ நம்பி இனிதான் நல்காயே.
நல்காதொழியான் நமக்கென்று நாமம் சிதற்றே நயன நீர் மல்காவாய் தாவாய் குழலா வணங்கா மனதால் இணைந்துருவே.
அல்கார் உன்னை பாவித்து
உன்னை பாவித்து பரவே பொல்லாம் பலமென்றே உல்கான்
கொள்கான் நிற்கும் உயிர்
அருளாயன்னை உடையானே.
கொள்கான் நிற்கும் உயிர் கிறங்கே அருளாய் என்னை
அருளாயன்னை உடையானே.
அருளா எங்களை உடையானே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
நம சிவாய. திருச்சிற்றம்பலம். என்னன்னா, இந்த பதிகத்துக்கு ஒரு அற்புதமான வரலாறு உண்டு. இப்ப எல்லாம் சிவபெருமான் இங்க இருக்கிறாரு. இப்போ இறைவனை கைலாயத்துல கிடையாது. இந்த பதிகம் படிச்சா நம்ம கூட உட்கார்ந்து இருப்பாரு சிவபெருமானும் பரவி நம்ம கூட இருக்கிறாரு. இததான் பெரியவர் சொல்றாரு, சங்கராச்சாரிய பெரியவர் என்ன சொல்றாரு, தம்பதிகள் போய் அவருக்கு மகப்பேர் இல்ல, குழந்தை சந்தான பாக்கியம் வேண்டாங்க, நின்றா கேக்குறாங்க, கிடைக்கல. அப்ப என்ன சொல்றாரு பெரியவா கூப்பிட்டு திருவாசகம் வெளியில கொடுத்து இந்த பதிகத்தை நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் பாராயணம் பண்ணுங்க. அவங்க சொன்ன மாதிரி ஒரு மணி நாற்பத்தி எட்டு நாள் படிச்ச உடனே அடுத்த மாசமே கன்சீவ் ஆயிட்டாங்க அவங்க. குழந்தை பாக்கியத்தோட கொஞ்சம் பெரியவாள் காலை விழுறாங்க. அந்த குழந்தைக்கு சங்கரன்னு பேர் வைக்கிறார். சங்கரன் இவங்கள பேர் வச்சு பொண்ணு கொடுக்குறாங்க. அவ்வளவு முக்கியமான பதிகம். உடையால் உந்தன் நடுவிருக்கும் உடையால் நடுவில் நீ இருத்தி அடியே நடுவில் இருவீரும். அந்த இருவர் யாரு பரமசிவன் பார்வதி இந்த பதிகம் படிச்சா இங்க வந்து உட்காந்து இங்க இருக்கிறாங்களா தெய்வம் இப்ப நம்ம கூட இருக்கிற இந்த பதிகம் ஒண்ணு திருச்சிற்றம்பலம்.
உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு முறை சிவா என்று என்னை மனசார கூப்பிடு. நான் அந்த பிரச்சனையை சரி செய்கிறேன்.
தன்னைத் தவிர வேறு தெய்வங்களை எண்ணக்கூடாது என்பவன் அல்ல. யாரை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன். அதை மறவாதே.